அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் பன்னிரண்டின் தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க buymote e commerce private limited, buymote e shopping, buymote online, buymote application. Buymote application play ஸ்டோர்லையும் app ஸ்டோர்லையும் கிடைக்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இனி அலைகளுக்குள் செல்வோம். என் தந்தையார் கூறியதை கேட்ட குருக்கள் முகத்தை சோகம் கவ்விற்று. கண்கள் கலங்கின, உதடுகள் துடித்தன. பேச்சு வரவில்லை. மூச்சு திணறிக்கொண்டே, நான் உங்களுக்கு எவ்வளவு வேண்டியவன் என்பதை நினைவுபடுத்தணுமா? புராண காலத்திலும் சரி, இப்பவும் சரி, விளையாட்டே வினையாக முடிந்து விடுகிறது. அவர்களுக்கும் உன் பேரில் காழ்ப்பு இல்லை. பல ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வந்த குலப்பெருமையை இழந்துவிடக்கூடாது என்பதே அவர்களின் கவலை. அது குலமானம், அது உங்களுக்கு புரியும். முள் தைத்த மாதிரி ஏதோ நடந்துவிட்டது. அதை எளிதாக அப்படியே பிடுங்கி எறிந்துவிட்டால் போகிறது. அதற்கு பதில் அதோடு நடந்தால் அது ஆழ பதிந்துவிடும். அதில் சீல் பிடிக்கும், நஞ்சாகும். அதனால் எவ்வளவு கெடுதலாகுமோ தெரியாது. நீங்கள் பிடிவாதம் காட்ட அவர்களும் உங்களவர்தானே. அவர்கள் மறுபக்கம் பிடிவாதம் காட்டினால் எங்கே போய் முடியும் என்று நினைக்கவே நெஞ்சம் பதறுகிறது. அங்கே இங்கே நடந்த மாதிரி சாதி கட்டுப்பாடு செய்யலாமாவென்று நினைக்கிற அளவு அவர்கள் கழுத்தை பிடித்து தள்ளலாமா? அவர்கள் இப்படி சொல்லி அனுப்பினார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். நானாக சொல்லுகிறேன், அவ்வளவே. பொறுத்து கொள்ளுங்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்றார் சுப்பிரமணிய குருக்கள். பூமி ஆளும் அவா எனக்கில்லை. உண்மையான மனிதனாக இந்த பூமியில் வாழ்ந்தால் போதும். உறவினர் சாதி விளக்கம் செய்தால் என்ன? இவர்கள் சிலரே, அவர்களோ ஆதிதிராவிடர்களோ பலர். அவர்களோடு மிகுந்த மகிழ்ச்சியுடன் சேர்ந்து கொள்கிறேன். வீட்டில் பெண் குழந்தை இருந்தால் தொல்லை, எவனும் கட்டிக்கொள்ள மாட்டான் என்று அஞ்ச வேண்டும். இருப்பது பையன்கள், எப்படியோ பிழைத்துக் கொள்வார்கள். நான் மாற்று அறைகூவல் விடுவதாக நினைக்க வேண்டாம். நான் முன்வைத்த காலை பின்வைக்க முடியாது, அவ்வளவே. இதை அவர்களுக்கு இதமாகவே சொல்லலாம். அப்புறம் நடப்பது நடக்கட்டும், எல்லாம் நம் கையில் இல்லை என்று பதில் கூறி அனுப்பினார். குருக்கள் தூது வெற்றி பெறவில்லை. ஆனால் போரும் மூளவில்லை. உறவினர்கள் அதோடு விட்டுவிட்டார்கள். சில வாரங்கள் எங்கள் வீட்டு திண்ணையில் கூடுவது நின்றது. செய்தித்தாள்களை தனித்தனியாக கேட்டு அனுப்புவார்கள், வாங்கி படிப்பார்கள். திண்ணை பேச்சுக்கள் இல்லாமலேயே காலம் ஓடிற்று. ஆதி திராவிடர் நுழைவு சடங்காக மாறவில்லை. தேவைப்படும் போது மற்றவர்கள் போல் வீட்டுக்குள் வரும் அளவில் செயல்பட்டது. சில நாள்களுக்கு பிறகு எனது தந்தை வாலாஜாபாத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. இரட்டை மாட்டு வண்டி கட்டப்பட்டது. அதற்கு முன்பு குடியானவர் யாராவது வண்டியை ஓட்டி வருவதே வழக்கம். இம்முறை வண்டி ஓட்டத் தெரிந்த ஆதிதிராவிடர் ஒருவரிடம் அப்பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது.
குருக்கள் வீட்டண்டை வந்ததும் நான் இறங்கி ஆற்றோரமுள்ள நடைபாதையில் புகுந்து வன்னிய தெருவின் தொடக்கத்தில் வந்து காத்து கொண்டிருக்கிறேன். குருக்கள் வீட்டண்டை மட்டும் வண்டியை நீங்கள் சமாளித்துக் கொள்ளுங்கள். நம் எருதுகள் சாதுவானவை, பழக்கப்பட்டவை, சமாளிக்கணும் என்பதே இல்லை என்று ஆதிதிராவிட வண்டிக்காரர் சொன்னார். என் தந்தை இதை ஒப்புக்கொள்ளவில்லை. வண்டிக்காரர் தமக்குள்ளே என்ன நினைத்தாரோ, பாவம் என்று கருதியிருந்தாலும் வியப்பில்லை. எனினும் தலைமுறை தலைமுறையாக ஆண்டையின் சொல்லுக்கு அடங்கி நடந்து வந்த ரத்தத்தில் வந்தவர் அல்லவா? எனவே எங்கள் மாட்டு வண்டியை குருக்கள் தெருவே அவர் ஓட்டிக்கொண்டு போனார். இது ஒரு நாள் கூத்தல்ல, பல நாள் தொடர்ந்தது. வண்டி ஓட்டி வண்டியில் உட்கார்ந்தே ஓட்டிச் செல்வார். இதை பற்றி முணுமுணுப்பு முளைத்தது. ஊரில் இரண்டு பேர் கூடினால் இந்த அக்கிரமத்தை பற்றி பேசாமல் போக மாட்டார்கள். வீட்டுக்கு வீடு, வயலுக்கு வயல், களத்து மேட்டுக்கு களத்து மேடு இதை கண்டித்து பேசி ஆறுதல் அடைந்தார்கள். வேறு வகையாக அது ஏன் பொங்கி வெடிக்கவில்லை? தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.